நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். நாளை முதல் கட்ட தேர்தல் நடைபெறும் 21 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் பரப்புரை நிறைவு. தமிழ்நாட்டில் 39 தொகுதிகளிலும் மாலை 6 மணி வரை அரசியல் தலைவர்கள் மற்றும் வேட்பாளர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பு. நாளை நடைபெறும் வாக்குப்பதிவுக்கு ஏற்பாடுகள் தயார் என தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ விளக்கம். வாக்குப்பதிவு மையங்களுக்கு வாக்கு இயந்திரம் உள்ளிட்டவை இன்று அனுப்பி வைக்கப்படும் என நியூஸ் 18க்கு அளித்த பேட்டியில் உறுதி.
இந்த சைலன்ஸ் பீரியடில் பிரச்சார காரியம் யாருமே பண்ணக்கூடாது. Not only political party, political candidate or வேறு கேண்டிடேட் அந்த மாதிரி இல்லை. Nobody should campaign, any person. அதான் எலெக்ஷன் கமிஷனோட இது இருக்குது.
பரப்புரை முடிவடைந்ததால் தொகுதிக்கு தொடர்பில்லாத நபர்களை வெளியேற தேர்தல் ஆணையம் உத்தரவு. மாநிலம் முழுவதும் தங்கும் விடுதிகளில் காவல்துறையினர் ஆய்வு. தேர்தலையொட்டி வாக்களிப்பதற்காக சொந்த ஊருக்கு புறப்பட்ட மக்கள். சென்னை GST சாலையில் போக்குவரத்து நெரிசல். குளித்தலை அருகே வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா செய்த நபர் கைது. 60,000 ரூபாயை பறிமுதல் செய்த அதிகாரிகள். இந்தியாவை ஒற்றை சர்வாதிகார நாடாக மாற்ற பாஜக முயற்சி. சென்னையில் நடைபெற்ற பரப்புரை கூட்டத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் குற்றச்சாட்டு.
மோடியும் பாஜகவும் என்ன சொல்றாங்க? நீங்க இதை சாப்பிடக்கூடாது, அதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க. மக்கள் என்ன சாப்பிட்டாலும் நீங்க தயவு செஞ்சு அந்த சோத்துல மண்ணள்ளி மட்டும் போடாதீங்க.
மத்திய அரசின் தவறான கொள்கைகளால் நலிவடைந்த தொழில்கள். சேலத்தில் பரப்புரை மேற்கொண்ட எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு.
மத்தியில் இருக்கின்ற ஆட்சியாளர் மதத்தின் அடிப்படையில், ஜாதியின் அடிப்படையில் இன்றைக்கு மக்களை பிரித்து வேறுபடுத்தி பார்ப்பதை ஒருபோதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்காது என்பது இன்றைக்கு உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறேன்.
உயிரே போனாலும் நீட் தேர்வை ரத்து செய்ய முடியாது. கோவை பாஜக வேட்பாளர் அண்ணாமலை திட்டவட்டம்.
எங்களுடைய உயிரே போனாலும் நீட்டை எடுக்க மாட்டோம். உயிரே போனாலும் நீட் எடுக்க மாட்டோம். உயிரே போனாலும் நீட் எடுக்க மாட்டோம். நீட்டு வந்து ஏழை மக்களுக்கு நல்லது. முதன் முதலாக ஏழை மக்கள் வந்து நீட்டு மூலமாக அரசு மருத்துவக் கல்லூரிக்கு போறாங்க.
தேசிய ஜனநாயக கூட்டணியில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி தனித்தனியாக கடிதம். சிறப்பான எதிர்காலத்துடன் நம்மை இணைப்பதற்கான வாய்ப்பே இந்த தேர்தல் என கருத்து.
கோவை மற்றும் கன்னியாகுமரிக்கு சென்னையிலிருந்து இன்று சிறப்பு ரயில் இயக்கம். தேர்தலில் வாக்களிக்க செல்லும் மக்களுக்காக தெற்கு ரயில்வே ஏற்பாடு. 4 கோடி ரூபாய் சிக்கிய விவகாரத்தில் நெல்லை பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் தகுதி நீக்கம் செய்யப்படுவாரா? சுயேட்சை வேட்பாளரின் மனுவை இன்று விசாரிக்கிறது சென்னை உயர்நீதிமன்றம். வேலூர் தொகுதி சுயேட்சை வேட்பாளர் மன்சூர் அலிகானுக்கு பரப்புரையின் போது உடல்நலக்குறைவு. சென்னையில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சை. மது அருந்துவதை குற்றமாக கருத முடியாது என சென்னை உயர்நீதிமன்றம் கருத்து. மதுபானத்தால் ஏற்படும் பின் விளைவுகளுக்கு அரசே பொறுப்பு என்றும் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் திட்டவட்டம். காப்புரிமை விவகாரத்தில் தனது உரிமையே மேலானது என்ற அடிப்படையிலேயே அனைவருக்கும் மேலானவன் என்று தெரிவித்தேன். மற்றபடி அமைதியானவன், அடக்கமானவன் என சென்னை உயர்நீதிமன்றத்தில் இளையராஜா தரப்பு விளக்கம். ராமநவமியையொட்டி அயோத்தி கோயிலில் குவிந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள். மந்தாகினி நதிக்கரையில் 11 லட்சம் அகல் விளக்குகளை ஏற்றி வழிபாடு. ஹைதராபாத் அருகே பைக் மீது மோதிவிட்டு நிற்காமல் பல கிலோமீட்டர் பயணித்த லாரி. லாரியில் தொங்கியபடியே நியாயம் கேட்ட இளைஞரின் அதிர்ச்சி வீடியோ. ஐக்கிய அரபு அமீரகத்தில் வரலாறு காணாத அளவுக்கு கொட்டி தீர்த்த அதிகனமழை. வெள்ளக்காடாக மாறிய துபாய் சாலைகளில் அடித்துச் செல்லப்பட்ட வாகனங்கள். உக்ரைனின் வடக்கு பகுதியை தாக்கிய ரஷ்ய ஏவுகணைகள். 17 பேர் உயிரிழப்பு. IPL தொடரில் 89 ரன்களுக்கு சுருண்டது குஜராத் டைட்டன்ஸ். 9 ஓவர்களிலேயே இலக்கை எட்டி டெல்லி அணி அபார வெற்றி.
தமிழ்நாடு உள்ளிட்ட 21 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் நாளை முதற்கட்ட வாக்குப்பதிவு நடைபெற உள்ள நிலையில் நேற்று மாலையுடன் பரப்புரை நிறைவடைந்தது. வாக்குச்சாவடிகளுக்கு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மற்றும் வாக்குப்பதிவுக்கான பொருட்கள் இன்று அனுப்பி வைக்கப்பட உள்ளன.
18வது மக்களவைத் தேர்தல் 7 கட்டங்களாக நடைபெறவுள்ளது. இதில் முதற்கட்டமாக 21 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள 102 தொகுதிகளுக்கு நாளை வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. தமிழ்நாட்டில் உள்ள 39 தொகுதிகளுக்கும் புதுச்சேரியில் உள்ள ஒரே தொகுதிக்கும் நாளை காலை 7 மணி முதல் வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. 10 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள அனைத்து தொகுதிகளுக்கும் 11 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் குறிப்பிட்ட தொகுதிகளுக்கும் முதற்கட்ட தேர்தல் நடைபெறுகிறது. இதற்கான பரப்புரை நேற்று மாலை முடிவடைந்தது. தமிழ்நாட்டில் மாலை 6 மணி வரை அரசியல் கட்சி தலைவர்களும் வேட்பாளர்களும் தீவிர வாக்குச் சேகரிப்பில் ஈடுபட்டனர். பரப்புரை முடிவடைந்த நிலையில் வெளியூர் ஆட்களை தொகுதிகளை விட்டு உடனடியாக வெளியேற வேண்டும் என தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் வாக்குப்பதிவு மையங்களுக்கு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் மற்றும் வாக்காளர் பட்டியல், எழுதுபொருட்கள், அழியாத my, seal வைப்பதற்கான அரக்கு உள்ளிட்ட வாக்குப்பதிவுக்கு தேவையான பொருட்கள் அனுப்பி வைக்கும் பணிகள் இன்று நடைபெறுகிறது. இதுவரை லாரிகள் மூலம் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது தாமதத்தை தவிர்க்கும் வகையில் 3 அல்லது 4 வாக்குச்சாவடி மையங்கள் வீதம் கார்கள் மூலம் அனுப்பி வைக்கப்பட உள்ளன. இந்த கார்களில் GPS கருவிகள் பொருத்தப்பட்டுள்ளன. இந்நிலையில் வாக்கு மையங்களுக்கு மத்திய துணை ராணுவ படையினர் இன்று அனுப்பி வைக்கப்பட உள்ளனர். இதனிடையே தொகுதிக்கு சம்பந்தமில்லாத வெளியூர் ஆட்கள் தங்கியுள்ளார்களா என்பது குறித்து விடுதிகளில் காவல்துறையினர் சோதனை நடத்தினர். விழுப்புரத்தில் 25க்கும் மேற்பட்ட தங்கும் விடுதிகளில் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் சுரேஷ் தலைமையிலான தனிப்படை போலீசார் சோதனை நடத்தினர். கொடைக்கானலில் உள்ள தங்கும் விடுதிகளிலும் சோதனை நடத்தப்பட்டது. வருகை பதிவேடு இல்லாமல் சுற்றுலா பயணிகளை தங்க வைத்தால் விடுதி நிர்வாகம் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று காவல்துறையினர் எச்சரிக்கை விடுத்தனர். தென்காசியில் தங்கும் விடுதிகள் மற்றும் ஹோட்டல்களில் சோதனை நடத்தப்பட்டது. இதனிடையே பொதுமக்கள் அச்சமின்றி வாக்களிப்பதை உறுதிப்படுத்தும் வகையில் நெல்லையில் காவல்துறையினர், துணை ராணுவ படையினர் மற்றும் கமாண்டோ படையினரின் அணிவகுப்பு நடைபெற்றது. நெல்லை டவுன் பகுதியில் இருந்து உடையார்பட்டி வரை நடைபெற்ற இந்த அணிவகுப்பில் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு.